மோடி சார் 3 லட்சம் கொடுக்குறாங்க. கலைஞர் காப்பீடு திட்டத்துல 2 லட்சம், ரெண்டும் சேர்ந்து இப்ப பிரதம மோடி திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. 5 லட்சம் ரூபாவா ஒரு குடும்பத்துக்கு 5 லட்சம் வருஷத்துக்கு.
இதுக்கு பின்னாடி முன்னாடி கேமரா
இப்ப இந்த வருஷம் நீங்க 5 லட்சம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வருஷம் 5 லட்சம் கிரெடிட் ஆகும். அதாவது ஒரு அக்கௌண்ட் உங்க பேர்ல கிரியேட் பண்ணி அதுக்காக தான் கார்டு கொடுக்குறாங்க. ஒரு ஃபேமிலியில 5 பேர்னா 5 பேர்த்துக்குமே கார்டு கொடுப்போம். ஒரு ஃபேமிலியில 5 பேர்னா 5 பேர்த்துக்குமே கார்டு வரும். அந்த 5 பேர் ஒரே நம்பர்ல தான் கார்டு வரும். நீங்க எங்க போனாலும் எடுத்துட்டு போனா, இனி எங்கேயோ ஹாஸ்பிட்டல் போனா இந்த கார்டை காமிச்சிக்கலாம். இதை அப்ளை பண்றதுக்கு ஆதார் கார்டு, ஆதார் கார்டுல ரெஜிஸ்டர் பண்ண ஃபோன் நம்பரு, வீட்டு ரேஷன் கார்டு, இது மூணு இருக்கணும். எல்லாருக்கும் இந்த கார்டு வராது. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த கார்டு இருக்கு. அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற எல்லாருமே அப்ளை பண்ணுவாங்க மேக்சிமம். அதுல யாராவது ஒருத்தவங்க அப்ளை பண்றவங்க இருப்பாங்க. நீங்க இப்ப இங்க இருக்கிறவங்க லோக்கலா இருந்தா எடுத்துட்டு வாங்க, நாங்க அப்ளை பண்ணி தரோம். நீங்க ஒரு ஆள் மட்டும்தான் வரீங்க, வீட்டுல இருக்கவங்க ஆள் இல்லை அப்படின்னா அவங்களோட போட்டோ, அவங்களுடைய ஆதார் கார்டு, அவங்களுடைய ஆதார் கார்டை ரெஜிஸ்டர் பண்ண ஃபோன் நம்பர் இருக்கிற ஃபோன், அதுக்கு ஓடிபி வரும். அது இருந்தாலும் எங்களால் அப்ளை பண்ண முடியும். அதையும் எடுத்துட்டு வந்தீங்கன்னா, இப்ப வீட்டுல நான் எல்லாம் வெளியூர்ல இருப்பாங்க, நீங்க அவங்களுக்கு அப்ளை பண்ணணும்னா இப்படி எடுத்துட்டு வந்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம்.
வந்து வெளியே இருந்து வாங்குறவங்க வந்து 100 ரூபா ஒரு ஆளுக்கு வந்து பண்ணி கொடுத்துருப்பாங்க. இங்க வந்து கிராமத்துல வந்து பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து முற்றிலும் இலவசம் தான்.
சார் சார் எனக்கு ஒரு டவுட்டு, ஒரு ஃபேமிலி எத்தனை பேருக்கு அது அப்ளை பண்ணலாம்?
யார் ஆனா யார் யாருக்கு இருக்கோ எல்லாத்துக்கும் பண்ணிடலாண்ணே.
எல்லாத்துக்கும் அது ஆதார் கார்டு உள்ளவங்க எல்லாத்துக்கும் பண்ணலாம்.
எல்லாத்துக்கும் பண்ணிடலாம். நம்ம லிஸ்ட் போட்டோம்னா யார் யார் பேர் வருதோ எல்லாத்துக்குமே பண்ணிடலாம்.
எலிஜிபிள் இருந்தால் பண்ணிக்கலாம். ஆமாம்,
ஆமா, வறுமை கோடு கீழே இருக்கவங்க எல்லாரும் பண்ணலாம். மேக்ஸிமம் என்பிஹெச் கார்டுக்கு வராது. பிஹெச்ஹெச்சுக்கே பாதி தான் வருது. மற்ற கார்டுக்கெல்லாம் வருதுன்னு நினைக்கிறேன். ஓஏபிக்கே வரல. பண்ணிக்கலாம். நீங்க காசு கொடுத்து பண்ண வேண்டாம். இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் கடையில இல்லைன்னா தன்னார்வல யாராச்சும் வந்திருப்பாங்க. ஒரு கார்டுக்கு 100 ரூபா வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய இடத்துல பண்ணியிருக்காங்க. ஒரு சில ஊர்லாம் போனா முக்கால்வாசி முடிச்சுட்டாங்க எல்லாமே. நான் இன்னைக்கு போய் கேட்குறேன்னா எல்லாமே இப்பதான் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பண்ணா வீட்டில் எல்லாத்தையும் 500 ரூபா 1000 ரூபா கொடுத்துருன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோலாம் கொடுக்க தேவை, நாங்கள் எல்லாமே இலவசமாக பண்ணி தரோம். இதுக்கப்புறம் உங்க வீட்லயோ இல்லை உங்க பக்கத்து வீட்லயும் யார்ட்டையும் சொல்லுங்க. பக்கத்துல இருக்க காசு கொடுத்து நீங்க இவ்வளோலாம் பண்ணணும் அவசியம் இல்லை, வீடு தேடியே வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுங்க. அது யாரும் போய் நம்ம கேட்டோம்னா ஒத்துழைக்க மாட்றாங்க, எல்லாம் பயப்படுறாங்க, ஏதோ திருடிட்டு போற மாதிரி இருக்கிறாங்க. காசு எதா இருந்தாலுமே இலவசமா கிடைச்சுன்னா யாருமே ஒத்துக்க மாட்டாங்க, எல்லாம் குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு 100 200 காசு வாங்கிட்டு பண்ணாதான் நல்லா வாங்குற மாதிரி பண்றாங்க. அதனால உங்க வீட்டுக்கு வந்தாலும் உங்க பக்கத்துல இருக்கிற நீங்க தான் சொல்லணும், இவன் நல்லா தான் உங்க ஹாஸ்பிட்டல்ல தான் வேலை செய்யறாங்க, நம்பி பண்ணலாம்னு சொல்லுங்க. ஆதார் கார்டுல வந்து ஃபோன் நம்பர் லிங்க் ஆனா மட்டும்தான் பண்ண முடியும். அந்த ஓடிபி வரும், அந்த ஓடிபி இருந்தால் தான் நான் பண்ண முடியும். அந்த ஓடிபி இல்ல, நீங்க அந்த ஆதார் கார்டு பிடிச்சப்போ ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்க, பழைய காலத்துல எப்பயாச்சும் கொடுத்துருப்பீங்க. அந்த ஃபோன் நம்பர் சில பேர் வச்சிருப்பீங்க, பாதி பேத்துக்கு மேல அந்த ஃபோன் நம்பர் இருக்காது. எங்கேயாச்சும் ஈஸி மையம் எங்கேயாச்சும் போயிட்டு அந்த ஃபோன் நம்பரை மாத்தினா மட்டும்தான் நம்ம இப்போதைக்கு பண்ண முடியும். இல்லைன்னா அந்த வீட்டுல யாருக்கு ஆதார் கார்டு இல்லை, அந்த நம்பர் அட்டாச் இல்லையோ கண்டிப்பா யாருக்குமே பண்ண முடியாது. ரேஷன் கார்டு இல்லை ஆதார் கார்டு ஏதாச்சும் ஒன்று எடுத்து தான் போனேன். ஒரு ரேஷன் கார்டு எடுத்துட்டீங்கன்னா அந்த ஃபேமிலியில எல்லாமே வந்துடும். இல்ல ஒரு ஆதார் கார்டு ஏதாச்சும் ஒரு ஆதார் கார்டு உங்களோடது போட்டீங்கன்னா உங்க ஃபேமிலியில ஃபுல்லாவே வந்துடும். இந்த ஓடிபி போடுறதுக்கு மட்டும் தனித்தனி. இப்போ அவங்க சில பேர் வந்து என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, ஒரே ஃபேமிலியில ஒரு ஹெட் ஆஃப் ஃபேமிலி அப்பா மட்டும் தான் நினைச்சிருப்பாங்க.
ஃபோன் நம்பர் வேணும்.
ஒரு 18 வயசு மேல இருக்க பையன்லாம் என்ன பண்ணிருப்பாங்க, தனித்தனியா அவங்கவுங்க தேவைக்காக என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க மொபைல் கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா எனக்கு ஓடிபி மட்டும் கேட்டு சொல்லணும்.
சொன்னீங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துட்றேன், ஃப்ரீயாவே பண்ணி தந்துடலாம். எடுத்து தான் வராங்க. இப்போ வேணுங்கிறவங்க ரேஷன் கார்டு எடுத்து வந்துருங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க. யாருக்கா இருந்தாலும் டவுட்டா இருக்கும், எல்லாமே எடுத்துட்டு வாங்க, செக் மட்டும் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் பண்ண முடியும் சிஸ்டர். போட்டோ எனக்கு இப்போ நீங்க எங்க இருக்கீங்கன்னா உங்களை நான் போட்டோ பிடிச்சிப்பேன். உங்க வீட்டுக்காரருக்கும் உங்க பையனுக்கும் ஏதாச்சும் பண்ற மாதிரினா உங்களோட போட்டோ எனக்கு வேணும். போட்டோ இருந்தா எப்படி இருந்தாலும் கன்ஃபார்ம் உங்களோட போட்டோ பிடிச்சாதான் அது என்ட்ரி போட முடியும், இல்லைன்னா என்ட்ரி ஆகாது. அதனால போட்டோவும் எனக்கு வேணும், அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே.